ஒரு பேட்டரி டிராக்டர் வந்து நான் உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்த போகிறேன். மோன்ட்ரா எலக்ட்ரிக் அப்படின்ற ஒரு காம்பேக்ட்
ஆன் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இங்கே கீ இருக்குது. கீ வந்து ஜஸ்ட் ஆன் பண்ணீங்க அப்படின்னா
கியர் நீங்கள் போடுறத பொறுத்து நான் இப்போ வந்து அடுத்து பவரில் போட்டிங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஃபீல்டில் ஓட்டிக்கிட்டு ரெண்டு விதமான பிடிஓ இருக்கனால உங்களுக்கு ரொட்டேட்ரி ஓட்டுறது, கலப்பை ஓட்டுறது எல்லாத்துக்குமே வந்து இது வந்து கரெக்டாக இருக்கும். வணக்கம் EBike saha நண்பர்களே, நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட்டரி வண்டியை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன் ஒரு டிராக்டர் வந்து விவசாய தேவைக்கு ஒரு டிராக்டர் நம்ம பயன்படுத்துகிறோம். அதுக்கு வந்து டீசல் செலவு வந்து அதிகமாகுது. அதை கண்ட்ரோல் பண்ணுற விதமாக ஃபஸ்ட் டைம் நமக்கு வந்து வந்து ஒரு பேட்டரி டிராக்டர் வந்து நான் உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்த போகிறேன். மோன்ட்ரா எலக்ட்ரிக் அப்படின்ற ஒரு காம்பேக்ட் மாடல் டிராக்டர் தான் வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்த போகிறோம். நம்ம பொதுவாக வந்து பேட்டரி வண்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபோர் வீலரில் பேட்டரின்னு பார்த்தா கிளச்சு, கியர் அந்த மாதிரி எந்த ஆப்ஷனும் இருக்காது. ஆனால் இது வண்டியில் எல்லாமே கிளச்சு, கியர், ஒரு நார்மல் ஒரு ஒரு டீசல் டிராக்டர் என்ன கா கான்செப்டில் இயங்குமோ அது எல்லாமே இதில் வருது. ஆனால் டிராக்டர் மட்டும் பேட்டரி. இது வந்து எப்படி நம்ம இதோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ வந்து ஆப்ரேட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க டிராக்டருக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்க அப்படின்னா காம்பேக்ட் மாடல்னால நீங்கள் ஏறுறதுக்கு இதோட செயல்பாடுகள் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் சாவி ஆன் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து உள்ள ஃபேன் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். பேட்டரி கூல் பண்ணுறதுக்கு ஃபேன் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அதிலே வந்து நீங்கள் வண்டி ஆன் ஆயிடுச்சு அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கியரு, இங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹை லோ. நீங்கள் பேட்டரி ஓட்டுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், டிராக்டர் ஓட்டுற எல்லாத்துக்குமே தெரியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டரோட வியூ வந்து இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரேக், நார்மலாக ரெண்டு பிரேக்கு, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளச்சு. நீங்கள் எப்படி ஆன் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இங்கே கீ இருக்குது. கீ வந்து ஜஸ்ட் ஆன் பண்ணீங்க அப்படின்னா டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஃபேன் வந்து ஓடுற சத்தம் கேட்கும். நியூட்ரல் இருக்குது. மோட்டரோட ஆர்பிஎம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எத்தனை ஆர்பிஎம்மில் வந்து மோட்ரு ஓடுது, ஹவர் மீட்ரு எல்லாமே வந்து இதில் வந்து காமிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம வந்து டிராக்டர் எடுத்து ஓட்டி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கலப்பை வந்து கீழே இருக்குது. நம்ம ஆர்பிஎம் இங்கே ஓட ஆரம்பித்தோடனே நம்ம நார்மலாக எப்பயும் போல் அந்த சைடில் வந்து லிவர் கொடுத்துருப்பாங்க. அந்த லிவர் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். கலப்பையை லிஃப்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கியர், இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு கியரு இந்த பக்கம் வந்து லோவில் போடுறேன். நம்ம உழுக போகிறோம் அப்படின்றனால லோவில் போடுறேன். நார்மலாக நீங்கள் வண்டியை விட்டீங்க அப்படின்னா வண்டி வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிடும்.
கியர் நீங்கள் போடுறத பொறுத்து நான் இப்போ வந்து லோ கியர் தான் போட்டிருக்கேன், அதனால் வண்டி வந்து லோவில் ஓடும். இப்போ நீங்கள் ஃபீல்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக எப்பயும் போல் கலப்பையை வந்து உங்களுக்கு தேவையான பொசிஷனில் கீழே இறக்கிட்டு செகண்ட் கியர், இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு கியர் போட்டேன், ஃபஸ்ட்டு கியர் போட்டு லோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த கியர் வேணுமோ ஹெச்எல்சி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உழுக ஆரம்பிச்சிடலாம். ஓட்டுறதுக்கு வந்து நார்மல் டிராக்டர் மாதிரி தான் இருக்குது, எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரில. அப்படியே ரிவர்ஸில் கலப்பையை காமிங்க, கலப்பையோட ஆழம் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் டீசல் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்ரோல் வண்டிக்கான ஒரு சிறு பழக்கம் வந்து உங்களுக்கு தேவைப்படும். மற்ற எல்லாமே வந்து நார்மல் டிராக்டர் மாதிரி தான் இருக்கும். நார்மலாக ஜஸ்ட்டு நீங்கள் அப்படியே ரிவர்ஸ் போட்டு இப்போ நீங்கள் இப்போ எத்தனை கியர் போடணுமோ அதை போட்டு அது கலப்பையை வந்து கீழே இறக்கிட்டு நீங்கள் உழுது போய்கிட்டே இருக்கலாம். இந்த உழுவரோட தன்மையை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் டிராக்டரில் இருக்க மாதிரியே, இல்லை பேட்டரி டிராக்டர் உங்களுக்கு வந்து லோடு கம்மியாக இருக்கும் அப்படின்ற எந்த ஒரு இதுவும் கிடையாது. கலப்பை நீங்கள் இப்படி உழுகுறப்ப இப்படி தட்டி விடுவீங்க, ஏதாவது தூசி இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி இதுவும் பண்ணிக்கலாம். இப்போ தூசி மாட்டிக்கிச்சு அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு கிளச்சை பிடிச்சி இப்படி தட்டி விடுவீங்க, உங்களுக்கு வந்து தூசி விழுகணும் அப்படின்னு. ஓகே,
ஷேக் ஆச்சு. ஆனால் அதுக்கப்புறம் நார்மல் ஆச்சு. இப்போ தான் கொஞ்சம் அதிகமாக ஷேக் ஆச்சு.
மோன்ட்ரால இ டுவெண்ட்டி செவன் இருபத்தி ஏழு ஹெச்பி இதோட பவர் வந்து.
ஹூடு எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இது பேட்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக இந்த ஹூடுக்குள்ளே வந்து பேட்ரி வந்து வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட் நம்ம லைனுக்கு இருக்குது, எலக்ட்ரிக்கல் எல்லா லைனுக்கும் தேவையான பேட்ரி வந்து இதில் தான் இருக்குது. பந்தலுக்குள்ளே ஓட்டுறீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் வந்து பிடிஓ சாஃப்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நீங்கள் ட்ரெய்லர் ஓட்டுறீங்க இல்லை ரொட்டேட்ரி ஓட்டுறீங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த வண்டி வந்து சூட்டபுளாக இருக்கும். இதோட high low P T O shaft high low பண்ணுறது, கலப்பை ஏற்ற இறக்கிறது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரேக், நீங்கள் எந்த பிரேக் வேணுமோ அது பண்ணிக்கலாம். ஆக்சிலேட்ரு எல்லாமே ஒரு நார்மல் டிராக்டர் மாதிரி தான் வந்து இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குது.
சார்ஜிங் போர்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் இருக்குது. இதோட சார்ஜரை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். த்ரீ ஃபேஸ் நம்ம நார்மலாக எலக்ட்ரிக்கல் பைக் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் ஃபேஸ் வீட்டில் யூஸ் பண்ணுற கரண்ட்டில் வந்து சார்ஜ் போடலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ ஃபேஸ் கரண்ட்டு அதில் தான் வந்து சார்ஜ் போட முடியும். இதோட பேட்டரியோட அமைப்பு வந்து அப்படி இருக்குது. பேட்டரி வந்து முந்நூறு ஏஹெச்சுக்கு மேலே இதோட பேட்டரியோட கெப்பாசிட்டி வந்து இருக்குது. நார்மலாக நீங்கள் ஓட்டுனீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் சார்ஜுக்கு வந்து நாலரை மணி நேரம் வந்து இந்த வண்டியை வந்து உங்களால் ஓட்ட முடியும்.
இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மல் டிராக்டருக்கும் இந்த மோன்ட்ரா எலக்ட்ரிக்கலுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்னு வந்து பார்ப்போம். நார்மல் டிராக்டரில் வந்து நீங்கள் ஒரு டிராக்டர் எடுக்கலாம், ஓட்டலாம், ஹவர் மீட்டர்லாம் வந்து செக் பண்ண முடியும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெஹிக்கிள் ட்ராக்கிங் பிஎம்எஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபோன் மூலமாக, செல்ஃபோன் மூலமாக வண்டி எங்கே இருக்குது, எவ்வளோ கிலோ எவ்வளோ ஸ்பீடில் ஓடிக்கிட்டு இருக்குது எல்லாமே வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து ஃபோன் மூலமாகவே வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு சிஸ்டம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து கீயை வந்து நம்ம ஆன் பண்ணிட்டா டிஸ்பிளேல என்னென்ன வருதுன்றது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட்டரியோட டெம்பரேச்சர், மோட்டரோட டெம்பரேச்சர், கண்ட்ரோலோட டெம்பரேச்சர் எல்லாமே வந்து என்னென்ன டெம்பரேச்சர் இருக்குன்றதுல காமிச்சிடும். பேட்டரியோட பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குன்றது வந்து இது காமிச்சிடும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட்டரி வந்து இதில் இருக்க ஒவ்வொரு பாக்ஸும் வந்து இருபது பர்சன்டேஜ். இப்போ வந்து நம்ம வந்து ஆல்ரெடி இருபது பர்சன்டேஜ் வந்து மோ மோட்டரை வந்து ஓட்டியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஜஸ்ட்டு ஆன் பண்ணோம் அப்படின்னா அடுத்து செகண்ட் ஆன் பண்ணிங்க அப்படின்னா மோட்ரு வந்து ஆன் ஆயிரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து ஒரு ஃபேன் வந்து ரன் ஆகி கூலிங் சிஸ்டம் வந்து ஆன் ஆயிரும். இந்த ஃபேனோட சவுண்டு வந்து உங்களுக்கு இப்போ கேட்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதில் வந்து மூணு மோடு வந்து கொடுத்துருக்காங்க. நார்மல் டிராக்டரில் மாதிரி இல்லாமல் மூணு மோடு, எக்கோ, டிரைவு, பவர். இப்போ நீங்கள் வந்து இப்போ நார்மலாக வண்டி வந்து எக்கோ மோடில் இருக்குது. இப்போ நான் வந்து டிரைவ் வந்து ஆன் பண்ணுறேன். டிரைவ் ஆன் பண்ணோம் அப்படின்னா டிரைவ்னு வந்து இங்கே வந்துடும். மோட்டரோட ஸ்பீடு வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி அவுட்புட் பவர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பவரில் போட்டிங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஃபீல்டில் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நிலம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் ஈக்கோலேருந்து டிரைவ், டிரைவ்லேருந்து பவர் மாற்றி அதுக்கு தகுந்தாப்புல வந்து நீங்கள் வந்து ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து நார்மலாக உழுகிறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ரொட்டேட்ரி ஓட்டுறோம் அப்படின்ற பட்சத்தில் பிடிஓ வந்து இருக்குது. இதில் வந்து ரெண்டு மாடல் பிடிஓ வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஐநூற்றி நாற்பது ஆர்பிஎம் வந்து நீங்கள் கிளச்சை விட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து பிடிஓ வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பது ஆர்பிஎம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு வேணுன்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஆயிரம் ஆர்பிஎம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடோட டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இந்த மாதிரி ரெண்டு விதமான பிடிஓ இருக்கனால உங்களுக்கு ரொட்டேட்ரி ஓட்டுறது, கலப்பை ஓட்டுறது எல்லாத்துக்குமே வந்து இது வந்து கரெக்டாக இருக்கும்.